இப்போல்லாம் சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் ரொம்ப ஈஸியாக ட்ரெண்டிங்காகவும் வைரலாகவும் ஆயிடுறாங்க. ஆனால் 2005லேயே 4 வயசான ஜோரோத்துன்ற இந்த பொண்ணு டிசாஸ்டர் கேர்ளுன்ற பேரில் மீம்ஸாக பயங்கர வைரல் ஆனாங்க. எரிஞ்சிட்ருக்க ஒரு கட்டடம், அதை அணைக்க போராடிட்டு இருக்க ஃபயர் ஃபைட்டர்ஸ், இவங்களுக்கு முன்னாடி ஜோரோத்துன்ற இந்த பொண்ணு ஒரு மர்மமான புன்னகையோட நிற்கிற மாதிரி இந்த ஃபோட்டோ இருக்கு. தேவோட அப்பா இந்த ஃபோட்டோவை பல ஃபோட்டோகிராஃபி காம்படிஷன்ஸ்க்கு அனுப்ப இதுக்கு நிறைய அவார்ட்ஸும் கிடைச்சது. அதுக்கப்புறம் தான் இந்த ஃபோட்டோ ரொம்ப பிரபலமாச்சு. அதே நேரம் ஜோவை பற்றின பல வதந்திகளும் உலகத்தில் பரவ ஆரம்பிச்சது. இந்த கட்டடத்துக்கு தீ வச்சதே ஜோ தான். சில மேகசின்ஸில் கூட இது பேய் சிரிப்பு, சாத்தானோட சிரிப்பு, ஓமனோட பார்வை மாதிரி இருக்குது அப்படின்னு எல்லாம் பேர் வச்சாங்க. இந்த பொண்ணு ஒரு சூனியக்கார பொண்ணுன்னு கூட பத்திரிக்கையில் வந்துச்சு. அப்போ தான் ஜோக்கு டிசாஸ்டர் கேர்ளுன்னு மீம் உலகம் இவங்களுக்கு பேர் வச்சது. பல வருஷங்களுக்கு அப்புறம் ஜோன் தானே முன் வந்து இந்த ஃபோட்டோகிராஃபியோட உண்மைத்தன்மையை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஜோவோட வீட்டு பக்கத்துலேயே ஒரு ஃபயர் ஸ்டேஷன் இருந்திருக்கு. அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ட்ரைனிங்காக அப்பப்போ பில்டிங்ஸ் மாதிரி செட்டப் பண்ணி அதில் ஃபயரும் வச்சு அது எவ்வளோ நேரத்தில் அணைக்க முடியுதுன்னெலாம் ட்ரெயின் பண்ணுவாங்களாமா. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் எடுக்கப்பட்டது தான் இந்த ஃபோட்டோ. இந்த மாதிரி ட்ரைனிங் நடக்கும்போது அந்த ஃபயர் ஃபைட்டர்ஸே ரிலாக்ஸாக தான் ஒர்க் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.